உலக ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துதலையும் ஸ்தோத்திரங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். இன்றைக்கு கூட நம்ம 19வது நாளுக்கு வந்திருக்கிறோம். இந்த ஈவினிங் ஸ்கூல்ல கேளுங்க, உங்க வாழ்க்கை மாற்றப்படும். சரீர பிரகாரமான இருக்கிற வியாதியிலிருந்தும் இயேசு சுகத்தை கொடுக்கிறார் என்கின்ற சத்தியத்தை நம்ம போதித்துக் கொண்டிருக்கிறோம். பாருங்க, வியாதியே இல்லாம வாழ்றதுதான் தேவனுடைய சித்தம். எத்தனை பேருக்கு விளங்குது? அதை பற்றி தான் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு கூட பாருங்க, சரீரத்தையும் தேவன் ஆசீர்வதிச்சிருக்கிறார் என்ற ஒரு தலைப்பின் கீழே தான் நம்ம எடுத்து பார்த்து கொண்டு வந்தோம். அதுல குறிப்பா நம்ம பல காரியங்களை நம்ம பார்த்தோம். இன்றைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சரீரத்தில் இருக்கிற அந்த உணர்ச்சிகளை கூட தேவன் ஆசீர்வதிச்சிருக்கார். தெரியுங்களா உங்களுக்கு? ஏன்னா மெடிக்கல்ல சொல்றாங்க பாருங்க, என்னவா இந்த உணர்வு மூலமா தான் அந்த வலி வேதனையை நம்ம ஃபீல் பண்றோம்னு சொல்றாங்க. இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், அந்த உணர்ச்சிகள் கூட கரெக்டா தேவன் பண்ணுவார் பாருங்க. எத்தனை பேருக்கு விளங்குது? உதாரணம் பாருங்க, ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல, தேவனாகிய கர்த்தர் பார்வைக்கு அழகும் புசிப்புக்கு நலவுமான சகலவித விருட்சங்களையும் தோட்டத்தின் நடுவிலே ஜீவ விருட்சத்தையும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தையும் பூமியிலிருந்து முளைக்க பண்ணினார் என்று சொல்லப்படுகிறது. அதே போல ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்துல, ஆனாலும் தோட்டத்தின் நடுவில் இருக்கிற விருட்சத்தின் கனியை குறித்த தேவன் நீங்கள் சாகாதபடி அதை புசிக்கவும் தொடவும் வேண்டாம் என்று சொன்னார் என்றால். அப்போ ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். என்ன இங்க பாத்தீங்கன்னா எல்லாம் இந்த உணர்ச்சியின் அடிப்படையில இருக்கு பாருங்க. பார்வைக்கு அழகும் புசிப்புக்கு நலம். பாருங்க, சாகாதபடிக்கு நீங்கள் அதை புசிக்கவும் தொடவும் வேண்டாம் என்று சொல்லப்படுது. தொடர்பு மூலயமா பாருங்க, அந்த உணர்ச்சிகள் வேலை செய்யுது பாருங்க. ரொம்ப புரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு காரியத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். என்ன, இந்த உணர்ச்சிகள் எப்படி வேலை செய்யுதுன்னா, நல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இந்த உணர்ச்சிகள் வந்து எப்படி வேலை செய்யுதுன்னா, மூளையில இருந்து ப்ரொடியூஸ் ஆகல பாருங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். என்ன பிரதர் புதுசா சொல்றீங்க பாருங்க, மெடிக்கல்ல சொல்லாதான் இங்க சொல்லுவோம் வசனத்தின் அடிப்படையில இருந்து. என்ன, பிரெயின்ல இருந்து அந்த உணர்ச்சிகள் மேனுஃபேக்சர் ஆகல, அது ப்ரொடியூஸ் ஆகல. ப்ரொடியூஸ் ஆனதான் பிரெயின் என்ன பண்ணுது, எடுத்து காட்டுது. நல்லா புரியுது. நீங்க எப்படி சொல்லலாம், நீங்க என்ன பிரதர் புதுசா ஏதோ சொல்லிட்டு இருக்கீங்கன்னா, நல்லா பாருங்க, இந்த உணர்ச்சிகள் பாருங்க, மனுஷனுடைய அந்த உணர்ச்சிகள் நம்ம நினைக்கிறோம் இந்த உணர்ச்சிகள் வந்து சரீரத்துல இருக்கிற அந்த உணர்ச்சிகள்லாம் ஏதோ மூளை சொல்லிதான் பண்ணு, மூளை சொல்லுது, அது மூளை சொல்லுது இங்க வலிக்குது அங்க வலிக்குதுன்னு சொல்லி மூளை தான் உணர்ச்சியை காண்பிக்குதுன்னு சொல்றாங்க. இல்லைங்க, வேதத்தின் அடிப்படையில காட்ட போறோம் பாருங்க. என்ன, மூளை வந்து ஏற்கனவே வேற ஒண்ணுகிட்ட இருந்து வாங்கி அதை ரிஃப்ளெக்ட் பண்ணுது, அவ்வளவுதான். ரிஃப்ளெக்ட் பண்ணுது மூளை, அவ்வளவுதான். காண்பிக்குது, மூளை எடுத்து காண்பிக்குது. மூளை ஒன்றும் ப்ரொடியூஸ் பண்ணி கொடுக்கல பாருங்க. இது வந்து என்ன, இது வந்து இங்கதான் வலிக்குது, இங்கதான் வந்து அது ஆட்டோமேட்டிக்கா மேனுஃபேக்சர் பண்ணி கொடுக்கல பாருங்க. மூளை ப்ரொடியூஸ் பண்ணல. மூளை யாருக்கிட்டே வந்து ட்ரேட் பண்ணுது மூளை. ஆக்சுவலா யாருக்கிட்ட வாங்கி அதை காட்டுது மூளை, இந்த இடத்துல வலிக்குது பாருங்க. அப்போ எங்க இருந்து பிரதர் காட்டுதுன்னா ஆத்துமால காட்டுது. ஆத்துமா தான் என்ன பண்ணுது, ஆத்துமால தான் பாருங்க உணர்ச்சிகள் இருக்கு. உணர்ச்சிகள் சார்ந்ததுதான் ஆத்துமா. மூளைன்றது வந்து என்ன, அது ஒரு ஆர்கன், சரீரத்துல இருக்கிற ஒரு ஆர்கன் தானேங்க. பாருங்க, வசனத்தின் அடிப்படையில் சொல்றேன். நீங்க கேட்கலாம், என்ன பிரதர் புதுசா மெடிக்கலுக்கு அகைன்ஸ்டா என்னமோ பேசிட்டு இருக்கீங்களே சில பேர்லாம் சொல்லுவாங்க, யோசிப்பீங்கல்ல. இல்லைங்க, மெடிக்கல் அகைன்ஸ்ட் எல்லாம் ஒன்றும் பேசலைங்க, பைபிள் அடிப்படையில பேசுவோம். என்ன, நீங்க நல்லா பாத்தீங்கன்னா தெரியும், இயேசு கிறிஸ்து என்ன பண்றாங்க, ஒரு உவமை சொல்றாங்க. லாசரு அப்புறம் யாருங்க, ஐஸ்வர்யவான் கதையில நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். அந்த ஐஸ்வர்யவான் பாருங்க, அவன் மரிச்சிட்டான், அவன் சரீரம்லாம் பூமியில தான் இருக்கு. உண்மைதானங்க, சரீரம்லாம் மண்ணோடு மண்ணாயிடுச்சு. ஆனாலும் அங்க போயிட்டு என்ன பண்றான், அந்த நரகத்துல இருந்து அவன் என்ன சொல்றான்னா கேட்கறான், எனக்கு ரொம்ப தாகமா இருக்கு அப்படின்றான். அது மட்டும் இல்லாம என்ன, எனக்கு வந்து நினைவெல்லாம் வருது பாருங்க. அவன் நினைவு வருது, என்ன, என்னுடைய 5 சகோதரர் இருக்காங்க, அவங்க போயிட்டு நான் சுவிசேஷத்தை சொல்றேன், என்னை இறக்கி விடுங்க, இயேசு ஒரு உண்மையா இருக்காரு, கடவுள் ஒருத்தர் இருக்காரு நம்பணும், இயேசு கிறிஸ்தா மெய்யான தேவன்லாம் நம்பணும்னு சொல்லி பாருங்க. அந்த மனுஷன் சொல்றான் பாருங்க. எப்படிங்க நீங்க கேட்கலாம், நான் ஒரு கேள்வி எழுப்புறேன், மூளை ஏற்கனவே மண்ணோடு மண்ணா போயிடுச்சு, அப்புறம் அவனுக்கு எப்படி நினைவு வந்திருக்கும்? என்னங்க உண்மைதான். அது மட்டும் இல்லாம தாகம் எழுதுன்னு சொல்றாரு, உணர்ச்சிகள் எப்படிங்க வந்திருக்கும்? நல்லா புரிஞ்சுக்கணும். என்ன ஒரு காரியத்தை மூளை ஒன்றும் பாருங்க, இந்த உணர்ச்சிகளை ப்ரொடியூஸ் பண்ணி கொடுக்கல பாருங்க, அதை ட்ரேட் பண்ணி கொடுக்குது, ஒருத்தங்க ஒருகிட்ட வாங்கி கொடுக்குது பாருங்க. மூளைன்றது நினைவுகளை ஸ்டோரேஜ் பண்றாங்க அவங்க. சரிங்களா? உங்களுக்கு நினைவுகளை உற்பத்தி பண்ணாங்க மூளை. நல்லா புரிஞ்சுக்கணும். என்ன பிரதர் புதுசு புதுசா சொல்றீங்க, வசனத்தின் அடிப்படையில பேசுறாங்க. அப்போ ஒரு காரியத்தை நல்லா புரிஞ்சுக்கணும், சத்தியத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். என்ன அப்போ இந்த சரீரத்துல இருக்க அந்த உணர்ச்சிகள்லாம் எங்கிருந்து வருது? ஆத்மால இருந்து வருது. அந்த ஆத்மாவை தான் தேவன் என்ன பண்ணியிருக்காரு, காப்பாற்றியிருக்காரு என்று சொல்லப்படுது. இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், உங்க ஆத்மாவை தேவன் காப்பாற்றிருக்காருல்ல, பிரியமானவனே உன் ஆத்மா வாழ்கிறது போல எல்லாவற்றையும் நீ வாழ்ந்து சுகமாயிரு என்று சொல்லப்படுதுன்னா என்ன அர்த்தம்? அந்த ஆத்மாவை கூட உயிர்ப்பிக்கிறது என்ன? கர்த்தருடைய வார்த்தை என்று சொல்லப்படுது. வேதம் குறைவற்றதும் ஆத்மாவை உயிர்ப்பிக்கிறது என்று சொல்லப்படுது. இன்றைக்கு அந்த உணர்ச்சிகளை கூட பாருங்க, தேவன் ஆசீர்வதிச்சிருக்காரு பாருங்க. வலிக்குது, ரொம்ப உணர்ச்சி ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாருங்க. ஏன்னா மெடிக்கல்ல சொல்றாங்க, அந்த வலி இருக்கும் போதே பாருங்க, அந்த வலி இருக்கும் போதே அது ஒரு சிம்டமா பாருங்க. இந்த இடத்துல வலிக்குதுன்னா ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னு ஐடென்டிஃபை பண்ணுவாங்க பாருங்க. அப்போ அந்த உணர்ச்சிகள்லாம் கரெக்டா ஃபங்க்ஷன் ஆகணும் பாருங்க. அந்த உணர்ச்சி ஏடா கூடமா ஃபங்க்ஷன் ஆயிட்டு இருந்ததுன்னு வச்சுங்களேன், அது ரொம்ப டேஞ்சர் பாருங்க. பாருங்க, அப்பேற்பட்ட அந்த உணர்ச்சிகளை கூட தேவன் என்ன பண்ணியிருக்காரு, ஆசீர்வச்சிருக்காரு. ரொம்ப நல்லா நோட் பண்ணி பார்க்கணும் பாருங்க. எப்படிங்க ஆசீர்வச்சிருக்காரா? நீங்க மத்தேயு 27ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்துல இயேசுவை வாரால் அடிப்பிக்கிறாங்க. நம்ம நினைக்கிறோம் அவருக்கு வலியெல்லாம் இருந்திருக்காது பிரதர், அவரு என்ன பிரதர், கடவுள் பிரதர், அவருக்கு என்ன பிரதர்? இல்லைங்க, நல்லா புரியணும். நம்ம வணங்குற தேவன் அவர் கடவுளாகவும் இருக்கார், மனுஷனாகவும் இருக்கார். உண்மைங்க, சத்தியமா தான். நாம் வணங்குற தேவன், நாம் ஆராதிக்கிற கடவுள், நம்ம ஒர்ஷிப் பண்றோம்ல இந்த கடவுள், இந்த கடவுளாகிய இயேசு கிறிஸ்து அவர் மனுஷனாவும் இருக்காரு, கடவுளா இருக்காரு. வேற எங்கேயும் பார்க்க முடியாது.
எத்தனை பேர் நம்புறீங்க? அவர் மனிதனாயும் இருக்கார், கடவுளா இருக்கார். அப்போ நம்ம நினைக்கிறோம் அவர் அடிச்சிருக்காங்களே, உடைச்சிருக்காங்க, அவருக்கெல்லாம் வலிக்காது பிரதர். எங்க பிரதரா? இல்லைங்க, அவருக்கு உணர்ச்சிங்க, உணர்ச்சி இருக்கு, வலிக்கிறாரு, கத்துறாரு, தெரியுங்களா? அழுகாருலாம் பைபிள்ல சொல்லப்படுது. அழுதாரமா லாசருடைய கல்லறையில அழுதாருன்னா லாசருக்காக அழுகுறாங்க. ஆக்சுவலா எருசலேம்ல இருக்கிற ஜனங்களை பார்த்து அழுகுறாரு. இவ்வளோ பண்றனே, இந்த ஜனங்க என்னை வந்து என்ன ஏற்றுக்கொள்ள மாட்டாங்களே, நம்ப மாட்டாங்களே, புரிய மாட்டேதே அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி அழுகுறாரு பாருங்க. யூதர்களை பார்த்து அழுகுறாரு அவர். ஏன் இவ்வளோ பண்ணியும் இவங்க இந்த ஜனங்க ஏன் இந்த அளவுக்கு கடின இருதயத்துல இருக்காங்கன்னு சொல்லி பாருங்க. அதை தான் அழுகுறாரு பாருங்க. ஏன் லாசர் வேலை ஏன் அவர் அழுகுறோம்? அவருக்கு நல்லா தெரியும்ல, அவர் தான் போயிட்டு உயிர்ப்பிக்கவே போறாரு லாசருவை. லாசருக்காக என்ன அழுதாரா? இல்ல. அப்போ நல்லா ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கணும். என்ன, அப்போ தேவன் இந்த சரீர பிரகாரமான உணர்ச்சிகளையும் தேவன் ஆசீர்வச்சிருக்காரு. எத்தனை பேருக்கு விளங்குதுங்க? சில பேர் சொல்றாங்க பாருங்க. சமீபத்துல ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன் பாருங்க. அதுல வந்து ஒரு சிண்ட்ரோம் ஒன்று, ஒரு டிசீஸ் ஆகும். அந்த பையனுக்கு பாருங்க, அவருக்கு வந்து குழந்தையார், அவருக்கு வந்து என்னவா பேசிக்கிட்டே இருக்கும்போது ஹூ ஹா அப்படின்னு கத்திக்கிட்டே இருப்பாராம். ஏன்னா அவருடைய உணர்ச்சிகளை கண்ட்ரோலே பண்ண முடியாது. ஆனா அவருக்கு வந்து ஒரு வாஞ்ச பாருங்க, டீச்சர் ஆகணும்னு யோசிச்சு பாருங்க. இப்படிப்பட்ட ஒரு இதுல இருக்கும்போது எப்படி டீச்சர் ஆகணுன்ற ஒரு இது இருக்கும். பேசிக்கிட்டே இருக்கும்போது ஹா ஹூன்னு கத்திட்டு இருந்தா பசங்க பாருங்க, அவர் ரொம்ப சின்ன வயசுல அந்த அளவுக்கு அவங்க பேரண்ட்ஸே புரிஞ்சுக்கலையா பாருங்க, அவங்க அப்பா அம்மாவே புரிஞ்சுக்கலையா பாருங்க. என்னன்னா அவங்க அப்பா வந்து ஒரு கட்டத்துல அவனை வந்து ரொம்ப அடிக்க ஆரம்பிச்சாங்க. நீ வேணும்ட்டு தான் பண்ற. அவங்க அந்த பையன் சொல்றான், இல்லப்பா என் கண்ட்ரோலை மீறி போகுது, என் உணர்ச்சியை மீறி இதெல்லாம் நான் பண்றேன் அப்படின்னு. பாருங்க, இன்றைக்கு அப்படிப்பட்ட டிசீஸ்லாம் இருக்கு பாருங்க. அதெல்லாம் சாபம். அதெல்லாம் தேவன் எல்லாம் நிறைய யோசிக்கிறாங்க, தேவன் பண்றாரு. இல்லைங்க, கடவுள் வாய்ப்பே கிடையாதுங்க. அதான் நம்ம நிறைய விஷயத்த பார்த்துருக்கோம். அப்போ ஒரு காரியத்தை நல்லா புரிஞ்சுக்கணும் பாருங்க. அதுக்கப்புறம் பாருங்க, அந்த மனுஷன் நல்லா ஒரு சக்சஸ்ஃபுல்லா வந்து கல்வி கற்று ஒரு நல்ல ஒரு ஆசிரியர் ஆகிறாரு. இப்போ ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கணும். இப்பேற்பட்ட இந்த உணர்ச்சிகளை கூட என்ன ஆகுது, தேவன் கரெக்டா சீரான விதத்துல என்ன பண்றாருன்னா நடத்துறாரு. கரெக்டா பண்ணுது பாருங்க. நம்ம நேற்றைய கூட பார்த்தோம், என்ன சரீரத்துல இருக்க ஒவ்வொரு அசைவுகள், அந்த மூமெண்ட்டை கூட தேவன் ஆசீர்வதிச்சிருக்காங்க. ஏன்னா பாருங்க, அந்த மூமெண்ட் கொஞ்சம் ஸ்லிப் ஆயிடுச்சுன்னா முடிஞ்சு போச்சு. அப்போ இந்த உணர்ச்சிகள் கூட பாருங்க, தேவன் கரெக்டா அந்த ஆத்மா வந்து என்ன கரெக்டா அந்த மூளை என்ற அந்த சரீரத்துல இருந்து ஒரு பகுதி மூளை, அந்த சரீர மூளையில போயிட்டு அதை ஸ்டோரேஜ் பண்ணணும். அந்த ஸ்டோரேஜ் அந்த மூளை என்ன பண்ணணும், எடுத்து காட்டணும் பாருங்க. அந்த அளவுக்கு கரெக்டா தேவன் வச்சிருக்காரு பாருங்க. எத்தனை பேருக்கு விளங்குது, எத்தனை பேருக்கு விளங்குது பாருங்க. ஓ, ஒரு காரியத்தை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். என்ன, தேவன் நம்முடைய சரீரத்துல இருக்க உணர்ச்சிகளையும் தேவன் ஆசீர்வச்சிருக்காரு. எப்படி சொல்லுவாங்க, உணர்ச்சி வச்சு பேசிட்ட பிரதர், அந்த உணர்ச்சி வச்சு பேசுறத கூட தேவன் ஞானமா பார்த்து பேசணும், எப்படி பேசணும்னு சொல்லி அதையும் கற்றுக் கொடுத்துருக்காரு பாருங்க. அதையும் ஆசீர்வச்சிருக்காரு. ஞானமா பேசுப்பா, உணர்ச்சியில எதுவும் பண்றாதப்பா பாருங்க. அதான் சொல்லுவாரு பாருங்க.
உணர்ச்சிகளை எடுக்கிற முடிவெல்லாம் தவறாதான் போகும்னு சொல்லுவாங்க. இப்போ நல்லா ஒரு விஷயத்தை புரியணும். இந்த சரீர பிரகாரமான உணர்ச்சிகளை கூட தேவன் கல்வாரி சிலுவையில அடிபட்டார் பாரு. அவரு அந்த உணர்ச்சிகளும் ஏன்னா சில பேர் சொல்றாங்க, அவருக்கு என்ன தெரியும் உணர்வை பத்தி? சில பேர் கேட்கறாங்க, இயேசுக்கு என்ன தெரியும் உணர்வை பத்தி? நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன், எவ்வளவு வலி வேதனைப்படுறேன், எவ்வளவு உணர்ச்சிகளா இருக்கு எனக்கு, எவ்வளவு ஃபீலிங் இருக்கு தெரியுங்களா? ஏங்க எவ்வளவு ஃபீலிங் அவர் வாங்கியிருக்காரு தெரியுங்களா? ஏங்க அவருக்கு வந்து பண்ணணும்? பாவம் மரியாதை வருது, ஏன் அவ்வளவு ஃபீலிங் பாருங்க. அடிக்கும் போது அவ்வளவு ஃபீலிங்கா இருந்திருக்காது, அவ்வளவு உணர்ச்சிகள் வந்திருக்காதா? சரீரத்துல இருக்க அவ்வளவு வேதனை வலி அதெல்லாம் உணர்வுகள் தான், நல்லா புரிஞ்சுக்கணும். அவ்வளவு உணர்வு வந்திருக்காங்க. ஏன் இதெல்லாம் அதெல்லாம் அவர் வாங்கிட்டார். அதெல்லாம் கரெக்டா சீரா நம்முடைய வாழ்க்கையில அந்த உணர்வுகள்லாம் கரெக்டா போகணுன்றதுக்காக அவர் வாங்கியிருக்காரு. எத்தனை பேர் நம்புறீங்க? ஆமென். கர்த்தர் தாமே உங்களை யாவரும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.